ரவிக்குமார் அண்ணன் அவர்கள்
ஏய், வண்டியை மறிக்காத தம்பி. வண்டியை மறிக்க கூடாது.
ரவிக்குமார் அண்ணன் வழங்கக்கூடிய ஒரு பீரோ.
அந்த போர் ஒரு தண்ணி எப்படி?
ரவிக்குமார் அண்ணன் வழங்கக்கூடிய ஒரு பீரோ, ஒரு பீரோ.
ரெண்டு அடி அடியா. அவனை போறியா?
பின்னாடி போய் மாட்டு தட்டி விடுப்பா.
அவனை போறியா? ஏய், இந்தா, ஏய், நீ மனுஷனா? நொறுக்கு, அவன்தான், அவன்தான் ஊத்து, அவன்தான். நொறுக்குடா, நொறுக்குடா.
சூப்பர் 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 அருமனா. ஆஹா, மேலூர் குணாவா?
ஒரு
நோரிக்கை இருக்குதியா, நோரிக்கை இருக்குது. மேலூர் குணாமரியா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் குணாமரியா, எஸ் குணாமாரி கட்டப்பா.
சாரபாளையம் ரவிக்குமார் அண்ணன் வழங்கக்கூடிய ஒரு பீரோ,
ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ. டை டை ஆத்தி மாடு வெட்டி விட்டு.
தம்பி,
திருச்சி லால்குடி முத்துராஜபுரம் சசி மாரியா மாடு ஊமை.
மாட்டு உரிமையாளர்
திருச்சி மாவட்டம் லால்குடி முத்துராஜபுரம் சசி மாரியா. சாலபாளையம் தலைவர் ராஜா வழங்கும் ஒரு பீரோப்பா.
ஹலோ.
சாலபாளையம் தலைவர் ராஜா வழங்கும் ஒரு பீரோ. ஆளுடா ஆளுடா.
விழா கமிட்டி வெளியால விடக்கூடாது.
மாடு வெட்டி விட்டுறது.
விழா கமிட்டி தவிர மற்ற வெளியே போயிடு. ஹலோ. விழா கமிட்டி தவிர மற்ற ஆளுங்க வெளியே போயிடு.
அண்ணா, ஒரே நிமிஷம் நிப்பாட்டுங்கண்ணா.
நான் மாட்டை நிறுத்துங்க. ஒரு நிமிஷம் மாட்டை நிறுத்துங்க.
மாட்டை நிறுத்துங்க, மாட்டை நிறுத்துங்க, ஏய், எல்லாம் மாட்டை நிப்பாட்டு.
நிப்பாட்டி விட்டுருங்க.
ஏய், எல்லாம் வெளியே போ.
மாடு வெயிட் பண்ணுங்க.
எல்லாம் வெளியே அனுப்பிச்சு விடு. எல்லாம் வெளியே போ. ஏய் எப்பா, நீங்களும் நிகழ்ச்சி
விழா கமிட்டி எல்லாம் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
ஒன்று
எப்பா, எல்லாரையும் அனுப்பிச்சுடுப்பா.
வெளியே போயா.
விழா கமிட்டி எல்லாம் வெளியே அனுப்பிச்சு விடுங்க. சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
பிரபு
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மாடுகளை அப்படியே புரியா எங்க தம்பி கயற கயற லூசா விடியா போறியா?
ஏய், பின்னாடி கேட்டை திறந்து விடுறாரு. கேட்டை ஃபுல்லா திறந்து விடுங்க. பின்னாடி கேட்டை திறந்து விடு. கேட்டை விட்டு திறந்து விட்டு ஃபுல்லா.
அப்புறம் மாட்டு உரிமையாளர் ஒரு மாட்டுக்கு 20 பேர் வந்தீங்கன்னா எப்படி நிகழ்ச்சி?